அம்மா, தேவயானி உங்க அண்ணனோட பொண்ணா?
ம்,
அப்படின்னா ஏன் அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த உறவும் இல்லை?
நானே அறுத்துக்கிட்டதுனால.
டேய் தம்பி, தேவயானி உனக்கு முறை பொண்ணுடா. 3 காரு, எத்தனையோ கம்பெனில ஷேர்ஸ், எவ்வளவோ சொத்து, பங்களா. அப்பப்பப்பப்பா, இன்னும் சொல்லணும்னா நிறுத்த முடியலையேடா, சந்தோஷம் தாங்க முடியல.
உன் பேச்சு நிறுத்துறியா?
அப்பேற்பட்டவங்களோட உறவு இல்லாம நம்மள சிம்பிளா வளர்த்திருக்காங்க நம்ம பெத்த அம்மா. நீயாவது கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணடா.
சொல்லுங்கம்மா, அவங்களுக்கு நம்மளுக்கு ஏன் பேச்சுவார்த்தை இல்லை? சின்ன வயசுல இருந்தே உனக்கு ஒரு அண்ணன் இருக்குன்ற விஷயத்த ஏமா எங்ககிட்ட சொல்லாம மறைச்சு எங்களை வளர்த்த?
எனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்கிற நினைப்பையே நானே மறந்துட்டதுனால.
எதுக்கு? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் விட்டுரு, என்னை எதுவும் கேட்காதடா. மறந்து போன உறவுகளை ஞாபகப்படுத்திக்கிறதுனால நமக்கு எந்த லாபமும் கிடைக்க போறதில்ல.
நான் லாபத்தை பத்தி பேசலாமா? அந்த அளவுக்கு நஷ்டம் ஏன் வந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
உங்க அப்பா உன்னை விட்டுட்டு போயிட்டாரு. இதுக்கு மேல உனக்கு நஷ்டம் வர்றதுக்கு என்னடா இருக்கு?